நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறாங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க நேரிலும் மற்றும் ஆன்லைன் மூலமா ஜாதகம் பார்க்கிறாங்க. நேரில் மயிலாடுதுறையில பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகம் அமைந்திருக்கு. நேரில் வர விருப்பம் உள்ளவர்கள் நேரில் வந்து என்னிடம் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு அணுகலாங்க. ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்க ஜாதக பொருத்தம் பார்த்து தரங்க. ஓகேங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்துல கிரக சேர்க்கைகள்ல இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அமைப்பு, கிரக சேர்க்கையில என்ன சந்தேகம் அப்படின்னா, நட்பு கிரகனுடைய சேர்க்கை என்று இருக்கு, பகை கிரகனுடைய சேர்க்கை என்று இருக்குங்க. அதே போல அடுத்தடுத்த ராசியில கிரகங்கள் சேரும். ஆனா நம்ம பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா, மேலோட்டமா பார்க்கும்போது கன்னி ராசியில குரு இருக்கின்றார், துலாம் ராசியில ராகு இருக்கின்றார், குருவோடு ராகு இணையவில்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா குருவினுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படும். குருவினுடைய காரகத்துவம்னா என்னென்ன? அவர் தான் தனக்காரகன், அவர் தான் புத்திரக்காரகன். அப்ப இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வந்துரும் அப்படின்னா, குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்திருப்பதால் தான் இந்த பிரச்சனை வருது. ஆனா நம்ம என்ன நினைப்போம், குரு கன்னி ராசியில இருக்கார், ராகு துலாம் ராசியில இருக்காரு அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாதுங்க. நீங்க டிகிரி அடிப்படையில பார்க்கும் போதுதான் இதுல இணைவு வருதா வரலையாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா குரு வந்து 29 டிகிரில இருந்து அடுத்த ராசியில ராகு ஒரு 8 டிகிரில இருக்காருன்னு வச்சுக்கலாம், துலாம் ராசியில. இந்த இடத்துல குருவின் காரகத்துவம் மற்றும் குருவின் ஆதிபத்தியம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப கிரக சேர்க்கை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா டிகிரி அடிப்படையில பார்க்கணும். இன்னொரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், ஒவ்வொரு லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள் இணைவு பெறுவது, அவயோகம் தரக்கூடிய கிரகங்கள் இணைவு பெறுவது. இந்த பாயிண்ட் நீங்க முக்கியமா இருக்கணும். உதாரணத்திற்கு தனுசு லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய கிரகங்கள் என்னென்ன? செவ்வாய், சூரியன், குரு பகவான். ஏன்னா லக்னாதிபதியை குருவா வராரு. அதே போல தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அளவுல புதன். புதன் 7ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது, 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா 7ஆம் இடத்தோடு தனுசு லக்னத்திற்கு புதன் தொடர்பு கொண்டால் பாதகாதிபதியாக செயல்படுவார். அப்ப யோகம் தரக்கூடிய அமைப்புனா தனுசு லக்னத்துக்கு என்ன நம்ம சொல்லலாம்? பூர்வ புண்ணியாதிபதி என்கிற செவ்வாய், பாக்கியாதிபதி என்கின்ற சூரிய பகவான், அதே போல லக்னாதிபதி நாளுக்குடைய சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, இவர்களெல்லாம் யோகம் தரக்கூடிய அமைப்பாக வருவாங்க. அப்ப யோகம் தரக்கூடிய கிரகங்கள் இணைவது யோகமான அமைப்பை தரும் அதனுடைய தசாகாலங்கள்ல. அவயோகம் தரக்கூடிய கிரகங்கள் இணைவது, அதே தனுசு லக்னத்திற்கு அவயோகர் அப்படின்னு பார்க்கும்போது மிக கடுமையான அவயோகர்னா யாருங்க? சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் சனியோடு இணைவது. சுக்கிரன் தனுசு லக்னத்துக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலனை, 2க்கும் 3 கூடியவராக இருந்தாலும் சனி பெரிய நல்ல பலனை வழங்க மாட்டார். அப்ப அந்த சுக்கிரன் சனியோடு இணைவது, அவயோக கிரகங்கள் சேர்க்கை பெறுவது, அதனுடைய தசை நடப்பது என்பது சிறந்த அமைப்பாக வராதுங்க. இதுல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது அப்படின்னா கிரக சேர்க்கைய அடுத்தடுத்த ராசிகள்ல நீங்க கவனிக்கணும். ஒரு ராசியில ஒரு கிரகம் இருக்கு, மேஷ ராசியில சனி 3 டிகிரில இருக்காரு அப்படின்னா அதற்கு முன்பு உள்ள மீன ராசியில ஒரு கிரகம் குரு 29 டிகிரில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல குருவால், அதாவது குருவால் சனி சுபத்துவப்படுத்தப்படுகின்றார். சனியின் காரகத்துவம் அங்கே மேலோங்கி நிற்கின்றது. ஆனால் குரு இங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அதே போல கிரகணம், சந்திரனோடு கேது இணைந்து விட்டார் என்று சொல்லுவோம், சந்திரனோடு ராகு இணைந்து விட்டார் என்று சொல்லுவோம். ஆனா டிகிரி அடிப்படையில பார்க்கும்போது மிக நெருக்கமாக இணைந்திருக்க மாட்டார். ஒரு ஜாதகத்துல, என்னுடைய ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை இருக்கின்றது, ஆனால் தகப்பனார் நன்றாகத்தான் சார் இருக்கின்றார் அப்படின்னு கேட்கிறார். டிகிரி அடிப்படையில மிக நெருக்கமாக இணைவதை நீங்க இணையாமல் இருப்பதை நீங்க பார்க்கலையா? அந்த ரிஷப ராசியில சூரியனுக்கும் சனிக்கும் இடையிலான டிகிரி வித்தியாசமே 26 டிகிரி. 26 டிகிரி சூரியனும் சனியும் விலகி உள்ளன. இந்த இடத்துல எங்க சூரியன் பாதிக்கப்பட்டாரு? இந்த இடத்துல எங்க சூரியனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படுது? இல்ல. அப்ப நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா கிரக சேர்க்கை அடுத்தடுத்த ராசிகளையும் நீங்க பார்க்கணும், மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றாரா என்று பார்க்கணும். ஒருவர் கேட்கின்றார், சார் அவர் வந்து கும்ப லக்னம், அந்த பெண் வந்து கும்ப லக்னம், இப்பதான் +1 படிச்சுட்டு இருக்கும்போது சரியா படிக்கல அவங்க. அப்ப கேட்கிறாங்க, சார் +1 படிக்க வச்சோம், சரியா அதுல ஒண்ணு அந்த அளவுக்கு படிக்கக்கூடிய தன்மைகள் இல்ல, அப்ப நாங்க தொழிற்கல்விங்கிற மாரி நர்சிங் மாரி கொண்டு போகலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா இந்த பிள்ளைக்கு, இந்த பெண் குழந்தைக்கு சரியாக படிப்பு வரல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சார் படிப்பு வரல, புதன் உச்சமா தானே இருக்காரு அப்படின்னு கேக்குறாங்க. சார் எல்லாத்தையுமே நீங்க டிகிரி அடிப்படையில பார்க்கணும் சார், மேலோட்டமாக நீங்க பார்க்க கூடாது. புதன் உச்சம் பெற்றுட்டா கல்வியை கொடுத்துருவாரா? புதன் கடுமையான பாவத்தை அடைந்திருக்கின்றாரே, அதை நீங்க டிகிரி அடிப்படையில பார்க்கலையா? நம்ம ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்றோம்? டிகிரி அடிப்படையிலே ஜாதகம் பாருங்கள் அப்படிதானே சொல்றோம். அப்ப கும்பலக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல புதன் உச்சம் பெற்று அமர்ந்தாலே கல்வியை கொடுத்துவாரா கல்விக்காரகன்? சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கின்ற சனி, அதாவது அந்த சனியோடு அந்த புதன் மிக நெருக்கமாக இணைந்திருப்பார். எப்படி? கன்னி ராசியில தான் புதன் இருக்காரு, சிம்ம ராசியில தான் சனி இருக்காரு. ஆனா சனி 28 டிகிரில இருக்காரு, புதன் 3 டிகிரில இருக்காரு. 5 டிகிரியில் அந்த சனி புதனோடு இணைந்ததால் புதன் கடுமையான பாவத்துவம். நாலாம் இடத்துல கேது இருப்பார். நாலாம் இடம் கெட்டு போதா? நாலாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலே சந்திரனுடைய வீட்டிலே பகை பெற்று நாலாம் அதிபதி பாதிக்கப்படுகின்றார். நாலாம் அதிபதி பாதிக்கப்படுகின்றார். நாலாம் இடத்திலே கேது கல்வி தடையை ஏற்படுத்துகின்றார். புதன் கல்விக்காரகன் புதன் சனியோடு அடுத்தடுத்த ராசியில் இருந்தாலும் டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில இந்த இடத்துல கல்விக்காரகன் புதன் பாதிக்கப்படுவதால +1 நீங்க வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு நீங்க இமீடியட்டா என்ன பண்றீங்க அப்படின்னா அவங்கள ஒரு தொழிற்கல்வி போல ஒரு நர்சிங் போல சேர்த்து விடுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பாக இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கு. வெளிநாட்டிலே சென்று நல்ல ஒரு ஜீவனத்தையும் நல்ல ஒரு சம்பாத்தியத்தையும் பெறக்கூடிய ஜாதகமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அவங்க புதன் உச்சம் பெற்றுட்டா நல்லா இருக்கு என்ற பாயிண்ட்ல வரும்போது ஏன் கல்வியை கொடுக்கல? புதன் உச்சம் பெற்றா கல்வியை கொடுக்க வேண்டியது தானே. சனியோடு அடுத்த ராசியில் இருந்தாலும், முதல் ராசியில் சனி இருந்தாலும் சனியோடு மிக நெருக்கமாக புதன் இணைந்திருக்கின்றார். இதெல்லாம் நீங்க சுக்கிரன் ராகு இணைவுல இது வரும். களத்திரக்காரகன் சுக்கிரன் நம்ம சொல்றோம். சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடாது. சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் தாம்பத்திய அமைப்பு பாதிக்கப்படும். கணவன் மனைவி இடையிலேயே கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை இல்லா தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒருவருடைய ஜாதகத்துல கடகத்துல சுக்கிரன் இருக்காரு, சிம்மத்துல ராகு இருக்காரு. சார் சுக்கிரன் ராகு வேற வேற ராசியில இருக்காங்க. அப்படி கிடையாது. கடகத்திலே சுக்கிரன் 25 டிகிரியில், சிம்மத்திலே ராகு 3 டிகிரியில். அப்ப எத்தனை டிகிரி இணைவு வந்திருக்கு? இதுல ஒரு 5, இதுல ஒரு 3, 5 3 8 டிகிரியில இணைவு இருக்கு. சுக்கிர திசை நடைமுறையிலே வருகின்றது. நடைமுறையிலே சுக்கிர திசை வருவதால் கண்டிப்பாக கலத்தர ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனை கொடுப்பதால் இந்த பெண்ணின் ஜாதகத்தை உங்கள் பையனுடைய ஜாதகத்தோடு இணைக்காதீர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நீங்க எப்படி பார்க்கணும்? அடுத்தடுத்த ராசிகள்ல கிரகங்கள் இருந்தாலும் நீங்கள் மேலோட்டமாக ஆய்வு செய்யக்கூடாது. டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றதா அல்லது அந்த கிரகத்தின் பார்வை முழுமையாக கிடைக்கின்றதா அப்படிங்கறத நம்ம மேலோட்டமாக பார்க்காம மிக ஆழமாக பார்க்கும் போதுதான் நமக்கு அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் எவ்வாறு செயல்படும், காரகம் எவ்வாறு செயல்படும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.